ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பலாக்கொட்டையில் வடை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை கிளாஸ் அளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு நாலு மணி நேரம் நீங்கள் ஊற வச்சுருங்க. அதுக்கடுத்தது பலாக்கொட்டையை தோல் உரிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வைங்க. அது நல்லா வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாலு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஊற வச்ச பருப்பை நல்லா கழுவிட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் மெழுமெழு இல்லாமல் ஓரளவுக்கு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பலாக்கொட்டையும் அதில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி தாங்க இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். அது தண்ணி ஊற்றாமல் நல்லா கட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு அஞ்சாறு பூண்டு பல், ஒரு சின்ன இஞ்சி துண்டு, இதை நல்லா இடித்து அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்தது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் இன்றைக்கி ரெண்டு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பிணைஞ்சிக்கோங்க. நமக்கு நல்லா கட்டியாக இருக்கணுங்க. அப்போ தான் வடை தட்டி போட ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கட்டியாக இருக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தட்டி போட்டு வடையை சுட்டு எடுத்துடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் நல்லா டேஸ்டியாக இருந்துச்சுங்க. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.